பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி உரை நடனபதியே சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. பொன்னுன் மெய்ப்பொருளும் தருவானே, போகமும் திருவும் புணர்ப்பானே, பின்னை என் பிழையை பொறுப்பானே, பிழையெல்லாம் தவிர பணிப்பானே, இன்ன தன்மை என்று அறியாவண்ண எம்மானே எழில் வந்த பிரானே, அன்ன வைகும் வயிர் பலனத்து அணி ஆரூரானே இனி மறக்கலாகுமோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கியும் இன்ற தனுர் மாதம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாசஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்ற எட்டெழுத்து மந்திரத்தின் நாயகனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பிரதமை திதியும் திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தை அன்று மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்ற மகாவிஷ்ணுடைய நமக்கு அருள் எப்போதும் கிடைக்குமாறும் இந்த தனுர் மாதத்தின் மார்கழி மாதத்தை பற்றி பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த தனுர் மாதத்தின் மார்கழி மாதத்தில் நமக்கு என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அஸ்ட்ரோ லைஃப், அஸ்ட்ரோ ஆன்மீக லைஃப் நிர்வாகத்திற்கும் மீண்டும் மீண்டும் என்னை ஊக்குவிக்கும் ஆக்குவிக்கின்ற கண்மணி திகழ்கின்ற என்னுடைய நேயர் பெருமக்களுடைய பாதம் தொட்டு வணங்கி பன்னிரெண்டு மாதத்திற்குரிய ராசி பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்கவும் பதிவு செய்ய காத்துள்ளேன். அதற்கு இடையில் இந்த மாதத்தில் முக்கியமான சில நிகழ்வுகளை பற்றும் நேயர்கள் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே மார்கழி பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அஞ்சலி ஒன்று பற்றான் அஞ்சலி ஒன்றை தவி அஞ்சலி ஒன்றொன்றாக ஆரியக்காக அஞ்சலி ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் பூஜை என்ற வீரமும் தீரமும் செயல்பாட்டும் வெற்றி திருமகனாக விளங்குகின்ற ஆஞ்சநேய சுவாமியினுடைய ஜெயந்தி. ஜெய ஜெய ஸ்ரீராம் ஜெயஜாம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற நாமத்துக்கு அவ்வளவு மதிப்பு. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். என் நேயர் பெருமக்கள் இந்த கலியுகத்தில், இந்த வேகமான யுகத்தில் அங்கே போகணும் இந்த கோயில் போகணும் சுவாமி சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. வீட்டில் உட்காந்து உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஜெபமாலை, அது கர்த்தராக இருந்தாலும் சரி, அஸ்லாமாக இருந்தாலும் சரி, நமது இந்து மாதாக்களாக இருந்தாலும் சரி, அவர் மாதா ஒன்று எடுத்துக்கிட்டு அவர் மு எல்லாருக்கும் பொதுவானவர். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற நாம கீர்த்தனை மானசீகமாக நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தி மூன்று ஒரு நாளைக்கு இருபத்தி மூன்று முறை அதை பிரயோகம் செய்தால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். அடுத்ததாக மார்கழி இருபத்தாறாம் நாள் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் பொன் ஆலி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆளின் வண்ணன்பால் என்று திருவே திருவின் உருவே என்ற மகாவிஷ்ணுடைய திருவடியை வணங்கி வைணவத்தின் இறைவன் பன்னிரண்டு ஆழ்வார்களுக்கு தலைவன் ஆகிய காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி என்று பரமபத வாசல் திறப்பு, அந்த சொர்க்கவாசத்தை திறப்பதற்கு விஷ்ணுனுடைய திருவடியை எல்லாரும் சேவிப்போமானால் மறுபிறவி கிடையாது. அடுத்தது மார்கழி இருபத்தொம்போது பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ஆருத்ரா தர்சனம். ஆருத்ரா தரிசனம் என்பதை விட ஆட்ட நாயகன், ஆடல் வல்லான், அகில உலகத்துக்கு தலைவன், அவனுடைய மார்கழி திருவாதிரை மிக முக்கியமான ஒரு திருவிழா உற்சவம். அதை பற்றி பின்னொரு பதிவில் நாம் முழுமையாக பதிவு செய்வோம். இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கும் மார்கழி மாதத்துக்குரிய பன்னிரெண்டு ராசிக்குரிய பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், காலபுருஷனுக்கு மிக மகத்தான இடம், எல்லா செயல்பாடுகளையும் நிர்ணயம் பண்ணக்கூடிய மாதம் விருச்சிக ராசி. நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் சரி, அந்த விருச்சகத்துக்கிட்ட கேட்டு தான் நீங்கள் செய்யணும். அது நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் பூர்வ புண்ணியம் செஞ்சாலும் கர்மாக்கள் செஞ்சாலும் குடும்பமாக இருந்தாலும் பொருளாதாரமாக இருந்தாலும், ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய ராசிநாதன் செவ்வாய் இந்த மாசத்துல நீச்சமாகிறாரு, இந்த மாசத்துல நீச்சமாகிறாரு. எந்த சாரத்துல நீங்க பார்த்துக்கங்க, உங்க தசாபுத்தியை பார்த்துக்கங்க. உங்க தசாபுத்தியில செவ்வாய் எங்க இருக்காருங்க, அதுதான் முக்கியம். உங்க ஜாதகத்துல எங்க இருக்காரு விருச்சக ராசி நேர்ல, அதை பார்த்துக்கோங்க. அப்ப நிச்சயமாக குரு உங்களுக்கு ஒரு மகத்தான குரு பலத்தை கொடுத்துருக்காரு. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன், நீண்ட இடைவெளிக்கு பிறகு இருக்கக்கூடிய திருமண வைபவங்கள் கிடைக்கக்கூடிய நேரம் தான் விருச்சக ராசி. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. எது அதாவது எல்லாத்துக்குமே குரு பலம் உண்டு. குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி, வியாழன் கூடினால் விவாகம் கூடும், குரு பச்சை கொடி காட்டினால்தான் வெற்றியை கொடுக்கும். இதெல்லாம் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் ரியலாக நீங்கள் என்ன நினைக்கணும்னா, உங்கள் ஜோதிடத்தில் பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்து நவாம்சத்தில் என்ன நடக்குது, நவாம்சத்தில் ராசி கட் லக்னம் யாரு, நவாம்சத்தில் யாரு ராசி, நவாம்சத்தில் ராசிநாதன் எங்கே இருக்காரு, அவர் மூணாறு எட்டில் மறைஞ்சிருக்காரா, எட்டு ஏழில் இருக்காரா, ரெண்டு ஏழில் இருக்காரா, சாரி ரெண்டு ஏழில் இருக்காரா, நவாம்சத்தை கொஞ்சம் பாருங்க. இந்த மேரேஜ் ஆகாதுன்னு சொல்றவங்க தயவு செய்து உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஜோதிடர் இல்லை என்னட்டு நீங்கள் கீழ்கண்ட முகவரியில் கீழ்கண்ட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, நவாம்சத்தை பாருங்க. ஜோதிடத்துறையில் எல்லாமே திருமணம் லேட்டு லேட்டு லேட்டுன்னு நவாம்சம் மிக முக்கியம். அது ஒரு இதயம். அந்த நவாம்சத்துல ரெண்டுக்கு ஏழுக்குரியவர் எங்க இருக்காரு, அதுக்கு பேரலா ராசி கட்டத்துல யார் இருக்காங்க, பூர்வ புண்ணியத்துல யார் இருக்காங்க, பாக்கியத்தை கொடுக்கறதுல யார் இருக்காங்க. இன்னொன்னு தெரியுங்களா, நாலாம் இடம் ராசி கட்டத்திலே நவாம்சத்திலே மிக முக்கியமாக இருக்கும். ஏன்னா நாலு சுகத்தை கொடுக்கக்கூடியது, நாலு தர்மத்தை கொடுக்கக்கூடியது, நாலு மதிப்பு மரியாதையை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடம் ஆறு எட்டுல மறைஞ்சிடக்கூடாதுங்க. அதுக்காக விருச்சகத்துல நான் நீச்சமாயிட்டேனே, சந்திரன் நீச்சமே ஆகன்னா ஆனா என்ன, எந்த பாவகத்தில் இருக்கிறார், அவர் எங்கே இருக்கார், உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது தான் முக்கியம். உங்களுக்கு தசாபுத்தி இப்போ இப்போ குரு திசை நடக்குது, குரு திசையில் சந்திர புத்தி உங்களுக்கு நடக்குது. அப்போ சந்திரன் நீச்சம்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய லக்னம் என்ன லக்னம்? தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க. தனுசு லக்னம்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமா விருச்சகம் வந்துடும். அப்போ விருச்சகம் வந்தால் அந்த சந்திரன் எந்த சாரத்தில் இருக்கார்? அனுசத்தில் இருக்கிறத நான் சொல்ல வரலை, கேட்டில் இருக்கிறத நான் சொல்லவில்லை. விசாகத்தில் இருந்தால் வெற்றி உங்களுக்கு தாங்க. விசாகத்தில் இருந்தால் வெற்றி உங்களுக்கு தானே. அப்போ வெளிநாடு போகிறதுக்கு அதுதானே உங்களுக்கு முதல் நிலையாக இருக்கும். அதனால தான் விருச்சக ராசி துவண்டு போடாதீர்கள், துவண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக எதிர்காலத்துக்கு நவாம்சத்தையும் பார்த்து கொள்ளுங்கள். முக்கியமாக திருமணத்திற்கு குழந்தை பாக்கியத்துக்கு பார்த்து கொண்டால் இந்த மாசத்தை நீங்கள், ஏன்னா இந்த மாசத்துல உங்க உங்களுடைய ராசிக்கு பக்கத்துல தான் சூரியன் இருக்காரு. உங்களுக்கு உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், உங்களுக்கு எல்லா வகையிலையும் உங்களுக்கு த கர்மாதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போ அப்படி இருக்கவர் உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா கர்மத்துக்கு தலைவன், உலகத்தின் நாயகன் சூரியன், ஆதித்யன், கதிரவன். அப்படி இருக்கும்போது அவரே பத்துக்குரியவர் ரெண்டுல இருக்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? பத்துக்குரியவர் ரெண்டுல இருந்தா எப்படி இருக்கும்? நல்ல புண்ணியம் இல்லையா? நல்ல த தொழிலில் உங்களுக்கு ஈடற்ற கொடுக்கும் இல்லையா? ஏற்கனவே குருவரை பார்க்குறாரு. அப்போ எல்லா வகையிலையும் உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் அல்ல ப்ளஸ் பாயிண்ட் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு இந்த மாசத்தை நீங்கள் தெளிவாக நீங்கள் தித்திக்கும் மாதமாக ஆக்கி கொள்ளுங்கள். ராசிநாதன் நீச்ச நீச்சம்ங்கிறத மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. பெண்கள் கவனமாக இருங்க, பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆணும் பெண்ணும் விருச்சிக ராசிக்காரர்கள் கவனம் முக்கியம் வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்திலும் முருகன் வழிபாடு, அடுத்த வழிபாடு முருகனை நல்லா கும்பிடுங்க. அம்பாள் வடக்கு முகமுள்ள அம்பாளை நல்லா கும்பிடுங்க. ஒரு முறையாவது சென்னையில் உள்ளவங்க காளிகாம்பாளை கும்பிடுவீங்க. பக்கத்தில் உள்ளவங்க எங்கே இருந்தாலும் அதுக்குரிய அம்பாள் காந்திமதி இருக்கிறா திருநெல்வேலியில், நெல்லுக்கடை நாகப்பட்டினம் நெல்லுக்கடை என் அன்னை மாரியம்மன் இருக்கிறா, திருச்சிராப்பள்ளியில் வெக்காளியம்மன் இருக்கிறா, சேலத்தில் கோட்டை மாரியம்மன் இருக்கா, கோயம்புத்தூரில் அழகான என் அன்னை இருக்கிறா, பேரூர் பட்டீஸ்வரன். அப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் விருச்சக ராசினர்கள் எலுமிச்சை மாலை எடுத்து கோர்த்து இருபத்தி ஏழு எடுத்து போடுங்க. நல்லா சக்சஸ் ஆகுறாங்க. உன் மனசு வந்து திடப்படுத்தும், மனம் வந்து திடநிலையில் இருக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல.